உனக்கு ஒரு
கிரியா முறியா.
மானே உனக்கு ஒரு தூது விட்டேன், அங்கு மேக காத்து வழிய.
வந்துச்சா வந்துச்சா சொல்லு
வந்துட்டா வந்துட்டா சொல்லு சொல்லு,
மானே உனக்கு ஒரு தூது அந்தி மீது கூட்ட வழியா வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு.
வந்துட்டா சொல்லு சொல்லு.
அஞ்சு வீரல் ஓயாம அஞ்சு வீரல் ஓயாம கெஞ்சுகிற ஆசை ஒண்ணு நெஞ்சு இது தாங்காது சொல்லி வீடு மோகமனே. தோரா அணைச்சபடி தாங்கி பிடிப்பேன், பட்டு சீல கசங்கா பாதம் படிப்பேன். அந்தியில வந்து வைக்கும் போது என்ன வரும் வேணுமே கேளு, அதுக்குள் தாகம் நனைஞ்சிடும்.
மானே உனக்கு ஒரு தூது விட்டேன், அந்தி மேக காத்து வழிய.
வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு. மானே உனக்கு ஒரு தூது விட்டேன், அந்தி மீது கூட்ட வழியா வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு. உச்சி மேல ஓடேறி உள்ளுக்குள்ள போட்டிருக்கு, நெஞ்சு இது தாங்க சொல்லி வீடு காத்திருக்கு. தோதா அணைச்சபடி தாங்கி பிடிப்பேன், பட்டு சீல காசங்காம் பரபடிப்பேன். வந்தியில வந்தி வைக்க போது என்ன வரம் வேணுமே கேளு, அதுக்குள் தாங்கும் நனைஞ்சிடும்.
மானே உனக்கு ஒரு தூது விட்டேன், அந்தி மேக காத்து வழிய.
வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு. மாமா உனக்கு ஒரு தூது விட்டேன், மேகம் காத்து வழியா வந்துச்சா வந்துச்சா
உனக்கு வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு.
கண்ணே கண்ணே வெள்ளையம்மா, வெள்ளக்காரன் போரெடுத்து வந்துட்டான் அருவமணி சாணவுடி.
கேட்க அப்படிங்க. ஏய் அதை நாளைக்கு போறேன்.
வாங்க சாமி. ஆளுமா டோளுமா.
இவர்தான் பிரம்மச்சாரியா. சந்தனமும் சவ்வாதும் நறுமணமாக மணக்கின்றார்.
இவர் இப்படி இருக்கான்னு நினைக்காத.
எப்படி இவர் இப்படி இருக்கிறனாலதான் நான் அவரை நினைக்கிறேன், அது உனக்கு தெரியல.
இது பாதி தான், மிச்ச வீட்டுல. ஏ இது பாதி மிச்ச பீரோல பூட்டி வச்சிருக்காப்புல.
பிரம்மச்சாரி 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 மயக்கி விடலாமா மாமா, இள
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி பழக்கி விடலாமா மாமா.
அச்சம் மடங்கான இருந்தா
பச்சை மடனோட மறந்தாச்சா, காத்தோடு காத்தோடு பறந்தாச்சா.
வீணாமா சாமி வீணாமா, பொண்ணு ஒண்ணு என்ன போல வீணாமா. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி
பிரம்மச்சாரி பழக்கி விடலாமா மாமா.
சாமி நான் சொன்னேன்ல அந்த வெட்கிறேன்றது சௌபாகியா இதே அந்த கிரைண்டரு
யாருப்பா எங்க பிடிச்ச?
ஓடக்குற ஓரத்துல வெளியே இருந்துகிட்டு இருந்துச்சு. பாமா தண்ணி மோந்தாரேன்னு
உனக்கார ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன்,
சங்கத்துல காத்திருந்தேன், கெடுத்தது அவர்தே.
உனக்கு நான் இருப்பேன், உயிரையும் கொடுப்பேன், என்னை நீ பிரிந்தால் உனக்கு முன் இருப்பேன். கண்மணியே கண்மணியே அழுவதே கண்மணியே வழித்துணை நான் வருவே. காதல் வந்தால் சொல்லி அனுப்பு, சொல்லி அனுப்பு, சொல்லி அனுப்பு, உயிரோடு இருந்தால் வருகிறேன்.
மெசேஜ் மெசேஜ்
மேகம் கருக்குது, மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து. நதியே நதியே காதல் நதியே, நீயும் பெண் தானே, அடி நீயும் பெண் தானே. ஒன்றா இரண்டா காரணம் கூறு, கேட்டால் சொல்வேனே, நான் கேட்டால் சொல்வேனே. ஏழேலம் மர ஏழேலம் மர ஏழேலம் மர ஏழேலம் மர ஏழேலம் மர ஏழேலம் மர. இந்திரலோகத்து சுந்தரி ராத்திரி கனவினில் வந்தாலோ, மோகினி போல் வந்து காலையின் உயிரில் பருகியம் சென்றாலோ. இந்திரலோகத்து சுந்தரி ராத்திரி கனவினில் வந்தாலோ, மோகினி போல் வந்து காலையின் உயிரில் பருகியம் சென்றாலோ. ரதி என்பே மதி என்பே கிளி என்பே நீ வா, உடல் என்பே உறவென்பே உயிரென்பே நீ வா. இந்திரலோகத்து சுந்தரி ராத்திரி கனவில் வந்தாலு மோகினி போல் வந்து காலையின் உயிர் பருகி திங்களது விலாசத்தை தோற்றம் அது பெற்று வந்தவள், மின்னலதன் உற்பத்தியை அந்த வானத்துக்கு கற்று தந்தவள். முகத்தை தாமரையை நினைத்து வைத்தவன் ஏமாந்த கதைதான் கண்கள். சிந்து பைரவையில் சிந்து மைகளில் குடலில் ஒழிப்பதல்ல கண்கள். பாவை புருவத்தை படைப்பது புதுவிதமும் பரதமும் படிக்குது அபிநயம். பாவை புருவத்தை படிப்பது புதுவிதம், அதில் பரதமும் படிப்பது அபிநயம். மோகினி போல் வந்து காலையின் உயிர் பிறகியும் சென்றாடு. கலைமகள் பாடினார், சலங்கைகள் குலுங்கினார். உள்ள வைரம் கண்டது ஞானம் கழுவ பூமியுள் கொள் கருவினில் உருளுது கவிதைகள் மலர் பாவங்கள் அசையுது பாதங்கள் எழில் நிலா அருண் விழா நடக்குது கனில் பலா உறும் சுவை. அவள் சிரித்து பொன்னுருகம் கண்ணங்குழியே பொன்னுருவ சிந்தி சென்றாள். அந்த மாநிலனும் மயங்கி விட்டான், இந்த மானிடமே மனதை விட்டாள். அமுதம் என்ற சொல்லை ஆராய்ச்சி செய்வதற்கு அவனியில் இவனே ஆதாரம். பாண்டிய பேரரசு பார்த்து மிகுந்ததொரு முத்து சரங்கள் இது நாரமோ. பாவை இதழது சிவப்பென்னும் போது அதில் பரதமும் படிப்பது ஏது? பாவை இதழது சிவப்பென்னும் போது அதில் பரதமும் படிப்பது ஏது?
குழந்தை ஆயிட்டாங்க.
சுந்தரிலாத் கடமிடு வந்தாலோ மோகினி போல் வந்து காலையின் உயிர் பழகியும் சென்றாரோ. அது என்பே அது என்பே கிளி என்பே நீ வா, உடலன் என்பே உயிரென்பே நீ வா. இந்திரலோகத்து சுந்தரி ராத்திரி கனவினி வந்தாலோ மோகினி போல் வந்து காலையின் உயிர் பழகியும் சென்றாரோ. ஏழம் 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 ஏழம்.
நன்றி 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 நன்றி. சிறப்பாக நடந்ததுங்க. அப்ப வந்தனால அந்த பாட்டு
அவ்வளவு பெரிய கேமரா எடுக்கிறாங்க, அதுக்கே பயப்படல, இதுக்கா பயப்பட போறோம்?
இல்லை இல்லை நான் வந்து த ஏயா என்ன கிடைச்சா மூணு இல்லையே. இந்த பெண்மகளை வாழ்த்தி பாடுங்க.
போடா. அதனாலதான் சாமி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் இருக்கட்டும்,
ஆனா அன்னைக்கு கெடுத்தது சிங்கத்தர பங்காளிதான்.
அதுக்காக தான் இவ்வளவு வெயிட்டா கொடுக்குறேன். சரி, அந்த வள்ளி
என் தங்கச்சி சிங்கம் தானே, கருவறுக்கிற கரூர் சிங்கத்தை கூப்பிடுவா?
யாரு?
அப்படியே எட்டடி தள்ளி நிற்ப. கூப்பிடுவா?
ஏண்டா கருவை இருக்கலாமாடா? கருவை இருக்கலாமா?
கருவு என்றால் பேச்சென்ற கருவு. என் தங்கச்சி லிட்டரு எழுநூறு ரூபாய்ன்னு வாங்கிட்டு போயிட்டான் அறிவிப்பாள்.
கருவையே அறுத்தான்.
கருத்தா பேசும்.
வயிற்றுக்குள்ள இருந்தே கருவை எரித்தான். யார் கருவை அறுத்தான்?
அதை சொல்றதுக்கு நான் வரல, சும்மா லூசு பையன். நீ என்ன ஏன்ட்ட கேள்வி கேட்கிற? இதே உன் மேல எரிச்ச மதுரை வரேன். நான் என்ன என் தங்கச்சிட்ட பேச்சு பாரு, வரலாறு என்ன புராணம் பதிலே மகாபாரத பதிலே என்னென்ன சொல்லுவாங்க, அதான் பேசி பேசி பாரு. என் சிங்கத்துக்கிட்ட கூப்பிடுவா?
அப்படியா? இது என்ன ஊரு?
திருமாஞ்சோலை.
திருமாலிருஞ்சோலை. திருமாலிருஞ்சோலை.
ஏன் என்ன கேட்கக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கேன் முத்து.
டேய், திருமாலிருஞ்சோலைன்னு ஒரு ஊர் இருக்கு தெரியுமா? திருமாஞ்சோலைக்கும் திருமாலின் ஒரு லீனா ஒரு வார்த்தை தானடா.
ஆமா, காஞ்சி
காஞ்சி காசிடா அறிவட்டவனே.
காசி அப்படி சொல்லு.
துகில் துகில் துயில் ஒரு எழுத்தியா நித்திய தத்துவம்.
ம் துயில்
இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது சாமி. என்ன யாரை போட்டு வருத்தம் எடுக்கிறீங்க?
இதுதான் சொன்னேன்.
இதுக்கு தான் உடைய காமெடி இருக்கா?
ஏய் தள்ளுமா தள்ளு.
தெரியல. போடா போடா.
ஆமா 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 இங்கம்மா. அவனை ஒரே ஒரு விஷயம், முருகனுக்கு வாகனம்டா.
வாடா. சத்தியமா இவன் இல்ல, நான் இல்ல.
ஜெய முருகனுக்கு வாகனம் என்ன?
மயில் வாகனம். இரண்டாவது வாகனம் கிடாய்.
ம் கிடா ரெண்டாவது வாகனமா முதல் வாகனமா?
முதல் வாகனம் கிடா, ரெண்டாவது வாகனம் மயில்.
மயில்.
ஆமா
மயில் யாருக்கிட்ட இருக்கும்? முருகன் தான் இருக்கும்.
ஆமா.
வேற யார்கிட்ட இருக்கு?
வேற யார்கிட்ட இருக்கு? இதுக்கு தே அந்த புள்ள தங்கச்சி ஏன்ட்ட கேட்கக்கூடாது. நான் சின்ன ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உள்ள பதில் சொல்லுவேன். நாலாயிரம் சில்லற பதில் என் தங்கச்சி தான்.
நித்திய தத்துவங்கிற வரத்தை வாங்கின.
எப்படியா ஏப்பா போகணும்ப்பா, இது கூப்பிடப்பா
டேய் கும்பகாரன் தான் வரத்தை கேட்டான்.
ஏன் கும்பா இருந்தானா இருக்கட்டும் இருக்க.
கலைவாணி தெரியுமா?
ஆ யாருக்கு தெரியும்?
கலைவாணி தெரியுமாடா? கலை கலைமகள் தெரியுமா?
வள்ளி கலைமகள் வல்லாளப்பட்டி தங்கச்சி வைரமங்கை தானே?
யார்? அதுக்கு பக்கத்துல மயில் இருக்கு.
ஆ கலைமகள் பக்கத்துலயா? தெரியல. உனக்கு டீ தான் வாங்கி கொடுத்தா போற போறோன்னு நான் நான் கறிக்கடை வேலை வைக்கிறேன்.
அந்த மயில் ஏன் வந்துச்சு தெரியுமா?
நான் ஏன் வந்து கேளுங்க, சின்ன அடிச்சு போயிடுறேன்.
அந்த பிள்ளைய சொல்ல சொல்லு.
நான் சொல்ல சொல்றேன் சொல்ல சொல்றேன்.
சொல்ல சொல்லியா?
இல்லைன்னா தங்கச்சி நானும் மூணு மணிக்கு ஒரு பஸ் இருக்குன்றாங்க. அப்படியே போய் பெரியார்ல போய் டீ கடையில ரெண்டு கலாய்ச்சி நான் கழுவு என் தங்கச்சியை காப்பாத்திருக்கேன். நீ என் தங்கச்சிட்ட பேசி பாரு, தங்கச்சி என் சிங்கத்துல பேசி பாரு, எப்படிலாம் ஊருக்காச்ச வாங்க சமாளிக்கிறது.
ஆனா என் மகன் உன்னை ஏன் முதல்ல ஏன்டா பெத்தான்னு நினைச்சேன், இப்ப பெருமைப்படுறேன். சூப்பரா மணி.
ஏன்டா பெத்தம் நிச்சயம் இல்லை, ஏன்டா இப்படி போட்டு வந்தோம்னு இருந்தாலும் போட்டு என்னை உயிர் வாங்க என்னப்பா கேட்டியாப்பா?
இல்லப்பா, உன் திறமை என்னங்கிற அப்புறம் தான் தெரியுது.
சரி தங்கச்சியை பாரு. தங்கச்சி அறிவிப்பார் சிங்கம். கரூர் ஒரு தரம், கரூர் ரெண்டு தரம். இந்த பஸ் பத்து நிமிஷம் எடுத்துருவாங்களா? வா போவோம். உன் போற உனக்கு தெரியாதுமா. அக்கினி குழம்பு அப்படியே கிளம்புன்னு சொல்லிடுறான்.
குழம்பா புருஷனும் தூங்கிருச்சு, கூட காத்தடிச்சிருச்சு.
பாவி மனம் துங்களையே அது ஏனோ புரியலையே. ஒரு சனம் தூங்கிருச்சு, ஒரு காத்தும் அடிச்சிருச்சு. பாவி மனம் துங்களையே அது ஏனோ புரியலையே. குயிலு கவி குயிலு மாமே மன குயிலு கோலம் போடும் பாட்டாலே. மயிலு இள மயிலு மாமே கவி குயிலு ராகம் பாடும் கேட்டாலே, செய்தி சொல்லு பாட்டாலே. நிலா காயும் நேரம் நெஞ்சுக்குள்ள பாரம் மேலும் மேலும் ஈரம் இந்த நேரம்தான். ஒத்தையில அத்த மகன் ஒன்ன நினைச்சு ரசிச்ச மகன் கண்ணு ரெண்டும் முடலையே கால நேரம் தோணலையே. மாமே உதடு பட்ட நாதங்கருங்குயிலு நாணமாற கூடாதா. நாளும் தவம் இருந்து நாளும் கேட்டவரும் ராகம் பாடும் கேட்டாளா, செய்தி சொல்லு பார்த்தாளா. உன்னை நானும் உள்ள மாறி போனே கண்ணி பொண்ணு நானே. ஏ மாமனே ஏ மாமனே, உன்னை எண்ணி போட்டு வச்சேன், ஓலப்பாய போட்டு வச்சேன். இஷ்டப்பட்டு ஆசை மச்சான் என்னையே நான் எங்க வச்சா புருஷனும் தூங்கிருச்சு, ஊரு காத்தும் அடிச்சிருச்சு. பாவி மனம் தூங்கலையே, அதுவும் ஏனோ புரியலையே, அதுவும் ஏனோ புரியலையே.
I want
ஐயா ரெண்டு பேரும் லூஸ் பிடிச்சுக்கிட்டே. ஏய் அண்ணா, என்ன ரெண்டு பேருக்கு?
நாடகத்திலே இந்த பிள்ளைதான் இணைஞ்சு ஆடுது, அது உனக்கு பொறுக்கலையாத்தா?
அது எல்லாத்துக்கும் இணைஞ்சாடும் எங்களுக்கு செல்ல பிள்ளை.
ஆத்தா உனக்கு விஷயம் தெரியுமா?
ஆத்தா என்னத்தா அப்படி பேசுகிறார்.
ஆத்தா உனக்கு ஒரு தெரியுமா?
என்னன்னா
என்ன ஆதிநாராயண மாமா தொண்டை மாதிரி வருது, பள்ளி நேரத்துல இருந்து விருதி வச்சாரா? என்னன்னா சார்ந்ததா சார்பற்றதா இருக்கிறதோ இப்படித்தான் பேசுவார் ஆதி மாமா. தத்தண்டி தொண்டை இங்க ஒரு மிஞ்சிட்டாரு சிசிய புள்ள நாங்கெல்லாம். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னன்னா
நம்ம இடத்துக்கு பெருங்கொண்ட நாரதர் வந்திருக்கார்.
அது என்ன நாரதர் சரி, அதுல பெருங்குண்ட நாரதனா என்ன?
பாட்டிலும் சரி பேச்சிலும் சரி அவருடைய வசனத்தும் சரி மைக்கு இல்லாம பேசுறாருமா. அத்தண்டி மனுஷன்.
ஆமா, அந்த காலத்துல மைக்
ஆனா என்னைய கேட்காத கேள்வி கேட்டாருமா.
ஏங்க
நான் நீ இருக்கேன் அண்ணே முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு பந்தயம் கட்டியிருக்கேன்
ஏய் வெறும் முப்பத்தஞ்சு ரூபாயா? அட பாவி, அவளை கேவலமாயிடுச்சா?
சம்பளம். நீ இருக்கனால பேசாம இருக்க, இல்லாட்ட ராமாயணத்துல இருந்து குச்சிப்புடி உரல் உலக்கை ஈட்டி இதுல இருந்து அம்புட்டு எனக்கு தெரியும்.
இது ஒண்ணு.
ஓ இடம் அவுட் ஆயிரும்ன்றதுக்காக அண்ணே அவுட்டு பிரிக்க அடிக்கிறேன்.
தாழ்த்து பாரு, தாழ்த்து பாரு.
இந்த வந்துட்டாரு சிங்கா.
பெருமைகள் என் திருமுகமே வருகவே, இந்த பேதை உள்ள தான் பணிந்தேன் பரம்பொருளை வாழ்த்தவே. பெருமைகள் என் திருமுகமே வருகவே. மகராசி மனமே எங்கள் மனம் போற்று மணியே, செயலாக மூட்டினர் பெயர் காணும் ஜெயமே. ஏ மகராசி மனமே எங்கள் மனம் போற்று மணியே, செயலாக மூட்டினர் பெயர் காணும் ஜெயமே. புவி வளம் வரும் ரதமே, புகழுக்கேற்ற குணமே, புவி வளமென உதவி யுகங்கள் பலமே. பணிந்தேனே அடியால் வாழ்த்த வேண்டும் அருளே, பணிந்தேனே அடியால் வாழ்த்த வேண்டும் அருளை, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் பிள்ளைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. அறம் போற்றும் பொருளே தமிழ்களை சாற்றும் மொழியே, இசை என்ன பணியே தனசைவான மொழியே. அறம் போற்றும் பொருளே தமிழ்களை சாற்றும் மொழியே, இசை என்ன பணியே தனசைவான மொழியே. இகபல நல்ல சுகமே எனக்கு இருந்த வரமே, இகபலமென சுகமே இவனுக்கு இல்லை பலமே. பணிதேனை அடியால் வாழ்த்த வேண்டும் அருளை, பணிதேனை அடியால் வாழ்த்த வேண்டும் அருளை. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நீ நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் பிள்ளைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. வருக உலகம் மட்டும் முத்தவரே வருக, தத்துவத்தின் முத்தவரே வருக, கலைவாணை புத்திரனே வருக, இசைக்கலக்கணமாகும் நாரத பிரம்மரே வருக. உங்கள் வருகை என் சார்போம், என் நாட்டு மக்களின் சார்போம், என் அண்ணன் தோழி சார் வணங்கிற சாமி. எதற்காக வந்திருக்கீங்க, என்ன காரணம் என்று தெரிஞ்சுக்கலாமா? என்னோட ஓட்டு கேட்கிறியா?
கும்புரேன் சாமி. வாங்க முனிய சாமி.
வாப்பா அந்த மயிலு.
ஆமா,
சரி போயிட்டு வா.
நாரத மகர்ஷி வந்து முனியசாமிங்கிற இல்லையா?
தப்பா சொல்ல மாட்டேன். உங்க உண்மையான பேர் என்ன சொல்லி கூப்பிடுவாங்க? நாரதர்.
ஆமா.
நீங்க ஒரு முனி, எங்களுக்கு சாமி, முனிய சாமி.
ம் ம்
இந்த நாடகத்துக்கு நீ தாண்டா சாமி.
நன்றி அக்கா.
போய் அங்கிட்டு குனி.
ஆ மானே, என்ன மானே
சரி போய் சரி போயிட்டு வாயா. சரி போயிட்டு வா. ஆமா
பாதம் பணிந்தேனே. இப்படி ஒட்டி வச்சிருந்தா எவன் பாடம் கலட்டிக்க.
சரி சரி இரு, நான் எடுத்துடுறியா?
நான் பாதம் எங்க பிடிக்குது புறாத்தி கலத்துட்டு முண்டமா நிப்பான்.
இங்க இங்க.
என்னடா ரேனு சொல்ற மாதிரி நிக்கிறேன்.
ஆனா இல்லடா ஒன்னும்.
நான் பாதம்.
அருமையான வாழ்த்து வரவேற்பு.